கட்டணம் செலுத்தி அந்த தடை அந்த கட்டண ரசீதோடு சேர்த்து அதை அவர்கிட்ட கொடுக்கும்போது அவர் அதுக்கான தடை கொடுப்பார், தடை விதிப்பார். அதை வந்து மேற்கொண்டு வேறு யாரும் பதிவு செய்ய முடியாது அப்படின்றத தெளிவுபடுத்துவார். அப்போ உறுதி செஞ்சு இதில் ஏதோ ஒரு பத்திரம் ரத்து செஞ்ச பிறகு தான் வந்து அடுத்த பதிவு அதில் ஏற்றுக்க முடியும் அப்படின்ற நிலை அப்போ இருக்கும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது நீங்கள் சார்பதிவாளர் அலுவலகத்தில் அந்த தடைமனுவை கொடுக்கும்போது சார்பதிவாளர் அதை முழுமையாக பரிசீலனை செய்து பார்த்து விட்டிருக்கு, உண்மையிலேயே இந்த சொத்துக்கான உரிமையாளர் நீங்கள் தான் என்பதை முடிவு செய்துவிட்டு அதில் தடைப்படுத்துறதுக்கான முகாந்திரம் இருந்தால் நிச்சயமாக அதை தடைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அதன் பிறகு நீங்கள் ஒரு கட்டணம் ஒரு நூறு ரூபாய் தடைமனுக்கான கட்டணம் கட்டி அதன் பிறகு அந்த தடை அந்த ரசீதோடு சேர்ந்து கொடுக்கும்போது அந்த சொத்தின் மீது தடை விதிக்கப்பட்டிருக்கும் சார்பதிவாளரால். அது வந்து ஒரு தற்காலிகமானது. அது வேற யாரும் வந்து பதிவு செய்யாமல் இருக்கிறது அதை தடுத்து வச்சிருக்கோம். முடிந்தவரை இதை கொடுத்த பிறகு எந்த ஆவணம் போலி என்று சொல்லப்படுதோ அந்த போலி ஆவணம் முறைகேடாக செய்யப்பட்ட ஆவணமாக இருக்கும். அந்த ஆவணத்தை வந்து ரத்து செய்யறதுக்கு நடவடிக்கைக்கு போயிடணும். ஏன்னா இதை மட்டுமே நான் தடைமனு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி மட்டுமே நிற்கக்கூடாது. இதுக்கு அடுத்த நிலை போயிடணும். அப்போ தான் வந்து ஒரு முறையான தீர்வாக இருக்கும்.